சோ உங்ககிட்ட எல்லாம் ஒரு கேள்வி, பூக்களின் அதிபதி அல்லது பூக்களின் அரசன் அப்படின்னு சொல்லப்படுறது யார் தெரியுமா? Anyone sir? யாருக்காவது? இல்ல மேடம். எஸ், ரோஜா. சோ எப்படி வந்து பூக்களோட அதிபதி ரோஜாவா இருப்பாங்களோ அது போல இன்றைக்கு இந்த அன்பு குளோபல் ஃபேமிலியினுடைய சிவகாமியின் சபதத்தை நம்ம முன்னாடி சொல்றதுக்காக வந்திருக்கக்கூடிய அதிபதி, இன்றைய நிகழ்ச்சியின் அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமதி ரோஜாவதி மேடம் அவர்கள். எனவே அவர்களை இந்த இடத்துல அழைக்கிறதுல மிக பெருமைக்குரிய விஷயம் அப்படின்னு நான் பாக்குறேன். ஆஹ் ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் இதை பத்தி சொல்லணும் அப்படின்னு என்ன நினைக்கிறேன்னா, திரௌபதி சபதம் கொண்டால் மகாபாரத போர் வந்தது. இப்பொழுது சிவகாமி சபதம் ஏற்க இருக்கிறார். என்ன நிகழ இருக்கிறது என்பதை சற்றே பொறுத்திருந்து காணலாம். திருமதி ரோஜாவதி அம்மையார் அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பு குளோபல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே என்னுடைய மாலை வணக்கம். இன்னைக்கு நான் வந்து சிவகாமி சபதம் அப்படின்ற கல்கியினுடைய நாவலை பற்றி பேசுறேன். கல்கியோட அவருடைய உண்மையான பெயர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. அவர் கல்கின்ற ஒரு இதை பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்ததுனால நாளடைவுல அந்த பத்திரிகையின் பெயரே அவருடைய பெயராக மாறிச்சு. நான் ஏன் அந்த சிவகாமி சபதத்தை பத்தி மட்டும் சொல்றேன் அப்படின்னா, முதல்ல எடுத்துக்கிட்டேன்னா நம்ம முதல்ல தாய்க்கு வணக்கம் சொல்லணும், அடுத்தது தாய் நாட்டுக்கு வணக்கம் சொல்லணும். அது தாய் நாடு, மதர்லேண்ட், மாத்ருபூமி எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா இப்ப நாம வாழக்கூடிய இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு காலத்துல பல்லவர்களால் ஆளப்பட்டது. பல்லவர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நாவல் தான் வந்து சிவகாமி சபதம். பல்லவர்கள்ங்கிற ஒரு பல் பல்வேறு எழுத்தாளர்கள் வந்து பல்லவர்கள் எப்படி வந்தாங்கன்னு சொல்றாங்க, சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு கருத்து மட்டும் ஏற்புடையது. என்ன அப்படின்னா, சோழ இளவரசனுக்கும் மணிப்பல்லவ தீவு இளவரசிக்கும் பிறந்த குழந்தை எடுத்துட்டு அவங்க சோழ நாட்டுக்கு வராங்க. வரும் பொழுது கப்பல்ல ஒரு சின்ன விபத்து ஆயிடுது. அப்ப அந்த குழந்தையை மட்டும் தப்பிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடியில நிறைய கொடியில சின்ன இது மாதிரி செஞ்சு அந்த குழந்தை உடம்பையும் சேர்த்து கொடியை சுத்தி அந்த தண்ணியில விட்டுறாங்க. அந்த சின்ன குழந்தை வந்து அதிக வெயிட் இருக்காது இல்லைங்களா, கொடி மிதக்கும் போது அந்த குழந்தை சேர்த்து மிதந்து கடற்கரை ஓரமா வந்துருது. அப்ப அங்க மீனவர்கள்லாம் வந்து அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாங்க. அந்த வந்து ஒதுங்கிய இடம் அப்படிங்கிறதுதான் மகாபலிபுரத்துல பக்கத்துல. அதனால அங்க இருக்கிற மீனவர்கள் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த பகுதியை ஆண்டவர்கள் வந்து ஒரு காட்டு இன மக்கள், கடம்பர்கள், காடர்கள் அப்படின்னு ஒரு நாகரிகமற்ற ஒரு மக்கள் ஆடுறாங்க. அந்த ம பொதுமக்களை வந்து அதிக துன்பப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த குழந்தை வந்து மீனவர்கள் கிட்ட வளரும் பொழுது அது நல்ல எல்லா, ஏன்னா ஒரு ஜீன்லயே இருக்கும் இல்லையா, நம்ம உடம்புல வந்து பெற்றோர்கள் முன்னோர்களுடைய ஜீன்ல இருந்து சில விஷயங்கள் நமக்கு கடத்தது.
அப்படி வந்து அந்த குழந்தைக்கு வந்து நல்ல பயிற்சி, வில் பயிற்சி, வாள் பயிற்சி எல்லாம் கத்துக்கணும்னு ஆசை. அதனால அது கத்துக்குது, நிறைய கத்துக் கொடுக்குறாங்க, கத்துக்குது. பெரியவனான பெரிய வீரனாகிறான். அவன் பேர் இளந்திரையன். பல்லவ வம்சம் இளந்திரையன் என்ற ஒருவனால் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ராஜ கம்பீர சிம்ம விஷ்ணு அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் அவன் மிகப்பெரிய வீரனா இருக்காரு. அவருக்கு அடுத்தது மகேந்திரன் பல்லவன். அதற்கு அடுத்துதான் நரசிம்மவர்ம பல்லவன். இன்னைக்கு நாம பாக்குறது நரசிம்மவர்ம பல்லவனை பத்தி. இந்த சிம்ம விஷ்ணு அப்படின்னு ஏன் நம்ம முக்கியமா சொல்றோம் அப்படின்னா, பாரவி அப்படின்ற ஒரு கவிஞர் வந்து வாழ்ந்த காலம். அவரு கிராதார்ஜுனியம் அப்படின்னு ஒண்ணு எழுதியிருக்காரு. அதுல எப்படின்னா மகாபாரத கதையை தொடர்பு படுத்தி தான் நிறைய எழுதியிருக்காரு. அந்த மகாபாரத கதையில வந்து எப்படின்னா, ஆஹ் அர்ஜுனன் வந்து தவம் இருந்து பாசுபதாஸ்திரம் அப்படின்றத சிவபெருமான் கிட்ட வாங்கணும், அதுக்காக காட்டுக்கு போறாரு. அப்ப அங்க வந்து அதை யாருக்குமே ஒருத்தருக்கு பரிசு கொடுக்கறதா இருந்தா பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தகுதி உள்ளவன் கிட்டதான் அந்த அஸ்திரம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானே ஒரு வேடன் வேஷம் போட்டு வர்றாரு. அர்ஜுனன் வந்து துறவியாது, நீங்க மகாபாரத கதையில கூட பார்த்திருப்பீங்க. ரெண்டு பேருக்கிடையே சண்டை வரும். ஒரு பன்றிய துரத்திட்டு வந்து அர்ஜுனன் போட்ட அம்பா அல்லது சிவபெருமான் போட்ட அம்புல அந்த பன்றி அடிபட்டுதான் தெரியாத ரெண்டு பேருக்கு சண்டை வரும். அந்த சண்டையின் முடிவுல அர்ஜுனனுடைய வீரத்தை பார்த்து சிவபெருமான் தன்னுடைய சுய தன்னுடைய சுயமா அப்படியே சிவபெருமான் உருவத்தை வந்து நீ அதற்கு தகுதி உள்ளவன் தான் அப்படின்னு சொல்லி அந்த அஸ்திரத்தை கொடுக்குறாரு. அதை எழுதினவர் பாரதி. அதான் பிள்ளைங்களுக்கு பாடத்துல கூட வரும் கிராத அர்ஜுனியம்னா அது என்ன நமக்கு தெரியாது, அது வடமொழியில எழுதுறதுனால நமக்கு அவ்வளவா சரியா தெரியாத இருந்தது. அதுக்கு சிம்ம விஷ்ணு காலம் பாரதி, அதற்கு அடுத்த காலம் தண்டி, தண்டி அலங்காரம் எழுதப்பட்டது. அதற்கு அடுத்தது அப்பர், திருநாவுக்கரசர், வாகீசர் என்றெல்லாம் போற்றப்படுறவங்க அவருதான் பிறந்த காலம். ஏன் இவங்களை நான் புலவர்களை காலம் சொல்லி சொல்றேன் அப்படின்னா, அந்த காலத்தில் அவர்கள் இலக்கியங்களை வளர்த்தவர். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க வந்து அந்த இலக்கியங்கள் இருக்கிறதுனாலதான் நம்ம அடுத்த நம்ம பரிமேலழகர் சார் சொன்னார் இல்லைங்களா, இந்த புத்தகம் வந்து நாம வந்து மறந்துடலாம், நம்ம பேசுறது மறந்துடலாம், பாடுவது மறந்து போயிடலாம். ஆனா அந்த புத்தகங்கள் காலத்தை கடந்து நிற்கும். இப்ப நாம வந்து நாம எங்க தலைமுறையிலேயே நான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கிறது என்னன்னா, பணத்தை தேடியே நாம ஓடணும். எங்க தலைமுறையெல்லாம் புத்தகங்களை பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்த மறந்து விட்டோம். ஆனா எனக்கு வந்து என்னுடைய பெற்றோர்கள் வந்து புத்தகங்களை அறிமுகப்படுத்துறாங்க. அப்பெல்லாம் அம்புலி மாமான்னு ஒரு கதை புக்கு வரும், ஆனந்த விகடன் வரும், அதையெல்லாம் கொண்டாந்து படிக்க கொடுத்து அந்த படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தினாங்க. பின்னாடி அதெல்லாம் நாங்க படிச்சோம். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க கட்டாயமாக புத்தகங்களை நீங்க வந்து லைப்ரரியிலயோ நிறைய காசு கொடுத்து வாங்க இல்லை, லைப்ரரியில போனா ஒரு ஐம்பது ரூபாய் ஷேர் கட்டிட்டா எவ்வளவு புக்கு வேணா எடுத்து படிக்கலாம். அதனால புத்தகத்தை படிச்சா பல்வேறுபட்ட அறிவு நமக்கு வளரும்.
அடுத்தது இப்ப நான் ஒரு கேரக்டரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அது சைவ உலகத்திலும் மிக சிறந்த ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் என்னன்னா பரஞ்சோதி. ஏன் பரஞ்சோதின்ற பையனை வந்து செங்காட்டான்குடிங்கிற ஊர்ல பிறக்கிறார். அது செங்காட்டான்குடி பிற்காலத்துல திருச்செங்காட்டான்குடி அப்படின்னு ஒரு ஊருடைய பேரும் புகழும் அந்த மண்ணில யார் பிறக்கிறாங்களோ, பெருமை உடையவர்களா வாழ்றாங்களோ அதற்கு தகுந்தது போல அந்த ஊரினுடைய பேரும் புகழும் வளரும். அதனால அந்த ஊர்ல ஒரு பையன், சின்ன வாலிப வயது பையன், தந்தை இராணுவத்தில் சேர்ந்து அவர் இறந்துடுறாரு சிப்பாயா இருந்து. அவருக்கு அவங்க அந்த அம்மா அந்த பையனுக்கு வந்து தான் வாழணும், தான் வந்து பெரிய வீரனா ஆகணும் அப்படின்னு பெரிய ஆசை. அதே சமயத்துல அவன் மனதுக்குள்ளார கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசையை அவங்க அம்மா தூண்டி விடுறாங்க. ஏன்னா தன்னுடைய கணவனை போல இவன் வீரனாகி போருக்கெல்லாம் போனா இறந்துருவான், அதனால இவன் கல்வி கற்று கல்வியில் சிறந்தவனா வரட்டும், ஓவியத்துல சிறந்தவனா வரட்டும், அல்லது சிற்பக்கலையில் சிறந்தவனாக வரட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அனுப்புறதுக்கு ஆசைப்படுறாங்க. அப்ப அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா பகலெல்லாம் விவசாயம், சாயங்காலம் ஆனா அந்த இளைய இளைஞர்கள்லாம் சேர்ந்து நல்லா வில்வித்தை அந்த மாதிரி எல்லாம் வித்தைகள்லாம், மல்யுத்தம், போர்க்கலைகள், அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு வேண்டியப்பட்ட கலைகள்லாம் கற்றுக் கொடுக்க சின்ன ஒரு நாலஞ்சு பேர் பத்து பத்து பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் ஏதாவது ஒரு கலை வந்து கட்டாயமாக செய்து கொண்டேதான் இருப்பாங்க மாலை நேரத்துல. அப்படி இந்த பையனுக்கு வந்து அவன் வந்து ஈட்டி எறியும் பயிற்சி கற்றுக்கொள்கிறான் அந்த ஊர்ல. அப்படி கற்றுக் கொடுக்குறவங்கள பாத்தீங்கன்னா ஒரு குலபதி அப்படின்னு சொல்லுவாங்க. குலபதி அப்படின்னா ஒரு ஆயிரம் தலை சிறந்த வீரர்களை உருவாக்கணும், ஆயிரம் தலை சிறந்த சிற்பிகளை உருவாக்கணும், ஆயிரம் தலை சிறந்த ஓவியர்களை உருவாக்கணும். அப்படி யாரு உருவாக்குறாங்களோ அவங்களதான் அந்த மாஸ்டர், அந்த குருவை தான் குலபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இவர் ஒரு குலபதியை தேடி வர வேண்டும் அப்படின்னு அந்த பரஞ்சோதிங்கிற பையனை அவங்க அம்மா அனுப்புறாங்க. அனுப்பும்போது அவங்க எண்ணத்துல மனசுல அவன் வந்து கல்வி கற்க வேண்டும் என்ற எண்ணம் தான் இருக்கு அந்த அம்மாவுக்கு. அவன் ஒரு சிற்பியாக மாறணும்ன்ற ஆசைதான் இருக்கு. ஆனா அந்த அம்மா எடுத்து கொடுக்கறது என்னன்னா ஈட்டியை ஈட்டியை கையில கொடுத்து நீ வென்று வா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தாயினுடைய எண்ணமாகட்டும் தாயினுடைய செயலாகட்டும் அந்த குழந்தையை மேம்படுத்தும். அதனால ஒரு தாயினுடைய வார்த்தையும் சரி அவளுடைய செய்கையும் சரி குழந்தைய அவளை அறியாமலே ஆசீர்வதிப்பதாக தான் இருக்கும். ஆனா அந்த அம்மாவுடைய எண்ணம் படிக்கணும்னு ஆசை, ஆனா அந்த அம்மா எடுத்து கொடுக்குற ஆயுதம் ஈட்டி. அப்போ ரெண்டுக்கும் வேறுபட்ட ஒரு மனநிலை. அவன் நினைக்கிற அம்மா நமக்கு வந்து ஒரு ஓலைச்சுவடி கொடுப்பாங்கன்னு நினைச்சோம், அல்லது எழுத்தாணியை கொடுப்பாங்கன்னு நினைச்சோம், ஆனா அம்மா ஈட்டி கொடுக்குறாங்களே, சரி இது இருக்கட்டும் அப்படின்னு அந்த பையன் அந்த செங்காட்டான்குடியை விட்டுட்டு, அப்ப காஞ்சிபுரம் தான் கல்வியில் சிறந்தது இல்லையா, ஆஹ் நகரேசு காஞ்சி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அந்த மாதிரி நகரம் என்றாலே அழகு மாளிகை, மாட மாளிகை, கூட கோபுரம் எல்லாம் நிறைஞ்சது, மக்கள் எல்லாம் ஆனந்தமா வாழக்கூடிய ஒரு இடம். அப்ப கலைகளில் சிறந்த இடம். அந்த இடத்துக்கு அவன் அந்த பையன் வரணும்னு வரான்.
வரும்போது அவங்க அம்மா நினைச்சு அனுப்புனது என்னன்னா, அவன் வழியில வந்து பயம் இருக்கும், ஒரு ஈட்டி இருந்தா ஒரு பாதுகாப்பு தற்காப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புறாங்க. அப்படியே அந்த பையன் எடுத்துட்டு வரான். வரும் பொழுது அவனை அறியாமலே அவன் ராஜ வீதிக்கு வந்துடுறான். எங்க அதுக்கு வழி தெரியல, அவன் பாட்டு நுழையிறா, ஏதோ ஒரு ராஜ வீதிக்கு வந்துட்டு இருக்கான். வரும் பொழுது பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரே கூட்டம், கூச்சல், ஓடுறது உடையாறதுமா இருக்காங்க. இன்னும் இவ்வளவு ஜனங்க வந்து ஓடுறாங்க உடையாறாங்களே என்னன்ட்டு பார்த்தாக்கா அவங்க எதிர் திசையில் அவனுடைய எதிர் திசையில வந்து ஆஹ் சரி சரி அவனுடைய எதிர் எதிர் திசையில ஒரு பல்லக்கு சுமந்துட்டு நாலஞ்சு பேர் வராங்க. ஒரு வயதான ஒருத்தரும் வராரு. அப்ப பார்த்தா ஏன் இவ்வளவு பேர் இந்த பல்லக்கு எடுத்துட்டு வரவங்க பார்த்து ஏன் ஓடி வராங்கன்னா, இவனுடைய முதுகுக்கு பின்னாடி ஒரு யானை மதம் கொண்டு ஓடி வருது. அந்த யானை மதம் கொண்டு ஓடி வந்து அந்த பல்லக்கு வந்து தள்ளிட்டு போது எல்லாரும் ஓடுறாங்க. பல்லக்கு தூக்கிகளும் அந்த இடத்துல பல்லக்கை வச்சுட்டு ஓடி போயிடுறாங்க. இந்த பல்லக்கு தூக்கிகளும் எல்லாரும் போட்டு அப்படியே அப்படியே அந்த பல்லக்கு வச்சுட்டு எல்லாம் ஓடி போயிடுறாங்க. அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாத இந்த பையன் திரும்பி பார்த்தா அந்த பல்ல பல்லக்கு மட்டும் இருக்கு. இந்த யானை அதை கரெக்டா, அது ஏன்னா யானை கண்ணுக்கு அந்த அலங்காரமா இருக்கிற பொருள் பிடிச்சிருக்கு போல இருக்கு. அந்த பல்லக்கு தேடிதான் ஓடி வருது. வந்ததுன்னா வர வேகத்துல மிதிச்சு தோஷம் பண்ணிடும். அதனால இந்த பையன் என்ன பண்றான், அவன் கையில், ஏன்னா அவன் கிராமத்துல அவன் கற்றுக்கொண்ட கலை வந்து ஈட்டி எறிதல். அவன் வேற கற்றுக்கொள்ள கல்வி கற்றுக்கொள்ளதான் காஞ்சிக்கு வரான். ஆனா அது வரையிலும் அவன் கற்றுக்கொள்வது ஈட்டி எறிதல். அப்ப அவன் என்ன பண்றான், கரெக்டா அந்த யானையுடைய மத்தகத்தை பார்த்து ஓங்கி அடிக்கிறான். யானையின் மத்தகம்ங்கிறது நெத்தி பொட்டு. இப்ப நமக்கு இந்த சைட்ல இருக்கு இல்லைங்களா, அவன் யானையுடைய நெத்தியில அடிச்சாக்கா அதுக்கு உயிர் போயிடும். கரெக்டா அந்த ஈட்டிய மத்தகத்தை பார்த்து ஒரே அடிதான் அடிச்ச உடனே குறி பார்த்த ஈட்டி அடிச்சு அந்த யானை அப்படியே விழுந்து இறந்து போகுது. அப்ப அந்த குழந்தை அந்த சிவகாமி காப்பாற்ற அந்த பல்லக்கில வர்றது யாருன்னா ஒரு நாட்டிய பெண். அந்த காஞ்சி மாநகரத்தின் கலை பொக்கிஷம் அவள். அப்ப இந்தியா முழுவதும் அவளுடைய கலையின் அவளுடைய நாட்டியம் வந்து சிறப்புற்று இருக்கு. அப்படிப்பட்ட நாட்டிய பெண் அரண்மனையில அவங்க அப்பாவும் மகளும் ஆடிட்டு மகள் ஆடுறா. அதற்கு அப்பாவுடைய துணையோட வராங்க. வரும் பொழுதுதான் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அவள் காப்பாற்றப்படுகிறாள். காப்பாற்றப்பட்ட உடனே அவனுடைய தந்தை வந்து இந்த குழந்தை இந்த பையனோட, அவனுக்கு ஒரு பதினாலு பதினைந்து வயது பையன், பாலகன் தான், ஒரு பெரிய ஆள் இல்ல, வந்து அந்த பையன் கையை பிடிச்சிட்டு, அப்பா என் மகளோட உயிரை காப்பாத்தணும், என் மகனுக்கு நேர் அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய மகன் மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுறாரு. அந்த சிவகாமிக்கும் ஒரு பதினாலு பதினைந்து வயது பெண். அப்ப சரின்னு தன்னுடைய வீட்டுக்கு வா கூட்டிட்டு வர்றாரு. வந்தவொடனே எல்லாம் விசாரிக்கிறார், நீ யாரு என்ன அப்படின்ட்டு. அப்ப அவருக்கு அந்த பையன் என்ன சொல்றான், நான் வந்து சிற்பக்கலையை கத்துக்கிறதுக்கும் ஆஹ் இவரு திரு திருநாவுக்கரசர்கிட்ட நான் வந்து கல்வி சமய பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு. நான் முதல்ல அந்த சிற்பி ஐயாவை பார்க்கணும் அப்படின்னா, யாரை எந்த சிற்பியை அப்படின்னா ஆயனர் என்ற சிற்பி. அப்ப அந்த சிவகாமியினுடைய தந்தையின் பெயர் ஆயனர். அவர் வந்து ஒரு குலபதி. குலபதினு ஆயிரம் சிற்பிகளை மகா சிற்பிகளை உருவாக்குனவர். அவர்கிட்ட பல சிற்ப கலைஞர்கள் வந்து இருக்காங்க. அப்ப அவர் ஒரு குலபதி, அவரை நாங்க பார்த்து பேசணும், அந்த ஆயனர் நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவனை தன்னுடைய வீட்டிலேயே வச்சுக்கிறார். அவங்க வந்து கொஞ்ச நேரத்திலேயே இந்த விஷயம் அரண்மனைக்கு தெரியுது. ஏன்னா அரண்மனையில அப்ப வந்து நரசிம்மவர்ம பல்லவன் தான் இளவரசனா இருக்கான். அரசன் வந்து மகேந்திரவர்ம பல்லவன். இந்த இளவரசனுக்கு வந்து இந்த நாட்டிய பெண் மேல விருப்பம் ஏற்படுது. அதனால நம்முடைய காதலியை காப்பாத்துறவன் நம்ம பார்க்கணுன்ட்டு நரசிம்ம பல்லவன் வேகமா அந்த ஆயனர் வீட்டுக்கு, ஏன்னா அவங்க வந்து ஒரு ஓவியரோ ஒரு சிற்பியோ ஒரு கவிதை எழுதுறவரோ நாடகம் எது எழுதுறவங்க அமைதியான ஒரு இடம் இருக்கணும். நம்ம வீடுல டிஸ்டர்பன்ஸ் இருந்தாவே யாராலையும் எழுத முடியாது. அதனால அவர் என்ன பண்றாரு, இந்த சிற்பி வந்து ஆஹ் காட்டுல ஒரு கொஞ்சம் காடான பகுதி இருக்கு, அந்த காட்டு பகுதியில தான் அவங்க சிற்ப கூடங்கள் அமைச்சிருக்காங்க. அதனால அந்த காட்டுக்கு விரைவா நரசிம்ம பல்லவன் வர்றான். வந்த உடனே ஒரு சிலரை நம்மளை பார்க்கும்போதே டக்குன்னு பிடிக்கும் அவங்கள. ஏன்னே நமக்கு காரண காரியமே தெரியாது. ஒரு சமயம் நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி சிலருக்கு வந்து பழைய முன்பிறவி தொடர்பு தொட்ட குறை விட்ட குறை அப்படின்னு வில்லேஜில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் பார்த்த உடனே பரஞ்சோதியை பார்த்த உடனே நரசிம்மவர்மனுக்கு பிடிச்சிடுது. வந்து அரசர் வந்து உங்களை அழைச்சிட்டு வர சொல்றாருப்பா நீங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருக்காங்க. இவன் தான் அந்த பையன் தெரியுது. கூட்டிட்டு போன உடனே மகேந்திரவர்மன் கிட்ட அரசபையெல்லாம் வணக்கம் சொல்லிட்டு எல்லா முறை எல்லா முறையும் செஞ்சுட்டு பார்க்கலாம். பார்த்த உடனே நீ யாரு என்ன எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டா, நான் கல்வி கற்றுக்கொள்வதற்கு வந்தேன். ஏன்னா அவனுடைய மனசுல வந்து சமய கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் அவனுடைய ஆசையா இருந்தது. சிற்பக்கலையை கற்றுக்கொள்ளணும். ஆனா அவனுக்கு வந்து விருப்பம் ராணுவத்தில் சேர அந்த மாதிரி விருப்பம்லாம் கிடையாது. அதனால இவன் என்ன பண்றான், ஆஹ் அவரு மகேந்திரவர்ம பல்லவர் வந்து அழைச்சி உனக்கு கல்விதானே கற்றுக்கணும், அதை விட்டுடு, ஆனா அதை விட சிறந்த ஒரு ஈட்டி எறியும் கலை உங்ககிட்ட இருக்கிறதுனால நீ மிகப்பெரிய வீரனாக வருவாய், அதனால அதையெல்லாம் விட்டுட்டு என் மகனுடன் சேர்ந்து நீயும் என் மகனும் என் மகனுக்கு உறுதுணையாக கடைசி வரை இருப்பாய் என்று சொல்றாரு. அதே மாதிரி மகேந்திரவர்மன் சொன்னபடியே நரசிம்மவர்மனும் பரஞ்சோதியும் நண்பர்களாக ஆகிறாங்க ரெண்டு பேரும். அப்ப மகேந்திரவர்ம பல்லவன் வந்து ஒரு முதுமையான பருவத்துல இருக்காரு, நரசிம்மவர்ம பல்லவன் இளைய வயதாக இருக்காங்க. இந்த சமயத்துல முதல் முதல் அந்த நான் முன்னே உங்களுக்கு சொல்லிருக்கேன், பாரவி தண்டி இவங்கெல்லாம் எழுதுனது எப்படின்னா வெறும் கதையை மட்டுமே எழுத எழுத மாட்டாங்க. இப்ப வந்து அஸ்தினாபுரத்தை விவரிக்கணும்னா காஞ்சிபுரத்தை பார்த்து நம்ம எதை பார்த்தோம் நோன் டு அன்னோன் சொல்லுவாங்க. நமக்கு தெரிந்ததிலிருந்து தெரியாததை நம்ம அறிமுகப்படுத்துறோம். அது மாதிரி அந்த காலத்துல நம்ம அஸ்தினாபுரத்துக்கு போனதில்லை, ஆனா நம்ம காஞ்சிபுரத்துல வாழுறோம். அந்த காஞ்சிபுரத்தினுடைய கட்டிடம் அது இது எல்லாத்தையும் மக்கள் எப்படி அணிகளை அணிஞ்சிட்டு இருப்பாங்க, எவ்வளவு அமைதியாக பக்தியாக எப்படி வாழ் வாழ்ந்தாங்க, எப்படி ஒளி புரிந்த நகரமாக இருந்தது அப்படிங்கறதெல்லாம் வர்ணிச்சு வர்ணிச்சு அந்த கலைகளை பத்தி எல்லாம் வர்ணிக்கிற போது அதை படித்த மேலை நாடு நாட்டினர் கூட வந்து அந்த அங்க காஞ்சிபுரத்துக்கு வராங்க. அவ்வளவு பெருமை உடையதாக அந்த காஞ்சிபுரம் இருக்குது. கல்வியில் பல இடங்கள்ல இருந்து வந்து அந்த ஒரு பல்கலைக்கழகம் காஞ்சிபுரங்கிறது எப்படி நாலந்தா வடநாட்டுல வந்து நாலந்தா பல்கலைக்கழகம் இருந்ததோ அது மாதிரி இங்க காஞ்சி பல்கலைக்கழகம், அது காஞ்சி கடிகை அப்படின்னு அதுக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது வந்து பெரிய பல்கலைக்கழகமா பல்வேறு நாட்டினரும் வந்து போகக்கூடிய இடமா இருந்தது. அந்த அலங்காரத்துல படித்தவர்கள புலிகேசி அப்படின்னு ஒரு அரசன், அவன் வந்து வாதாபியை தலைநகராக கொண்டு மேலை சாளுக்கியம் என்ற நாட்டை ஆண்டவர். அப்ப இந்தியாவுல அந்த சமகாலத்துல நம்ம தென்பந்திலே நரசிம்மவர்ம பல்லவனும், மத்திய இந்தியாவுல புலிகேசியும், வடநாட்டுல ஹர்ஷவர்தன் அப்படின்னு ஹர்ஷவர்தனன் அப்படின்னு நம்ம வரலாற்று சொல்றோம். இந்த மூணு பேரும் சமகாலத்தில் மிகச்சிறந்த அரசர்களாக இருந்தவர்கள். இவங்க மூணு பேருமே பகை கொள்ளாமல் ஒருவரோடு ஒருவர் கைகோத்திருந்தால் இந்தியாவின் செல்வங்களும் இந்தியாவின் வளமையும் உலகத்தில் அதை சொல்லவே முடியாத இந்தியாவே ஒரு ஒளி புரிந்து இந்தியாவாக மாறி இருக்கும். ஆனா மனித மனம் உன்னை விட நான் பெருசா, என்னை விட நீ பெருசா, அப்ப அப்படி பெருசா இருக்குதுன்னா அது எனக்கு தான் சொந்தம், அது மனிதனுடைய ஆசைகள். அதனால அந்த புலிகேசிக்கு எப்படியாவது இந்த நாட்டை வந்து நம்ம குடிச்சு குடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அது மட்டும் இல்லாம அவருடைய மனதில் பகை என்ன, இந்த தென்னை புகழ் வர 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 ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஒருத்தர் புகழ் அடைஞ்சா அதை பாராட்டணும், ஓடி பாராட்டுறவங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த புகழை பார்த்தா பிடிக்காத இருக்கும். அதனால இந்த காஞ்சியினுடைய மன்னனுடைய புகழை, காஞ்சி சின்ன நாடுதான், புலிகேசினுடைய வாதா மேலை சாளுக்கியத்தை ஒப்பிட்டும் பொழுது இது சின்ன நாடு. ஆனா இந்த சின்ன நாட்டுக்கு இவ்வளவு பெரிய புகழா அப்படின்னு நினைச்சிட்டு அவன் படையெடுக்கிறான். அப்படி படையெடுத்து வரும்பொழுது பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இந்த இடத்துல சண்டை நடக்குது. ஒரு இடத்துல மகேந்திரவர்மர் பல்லவன், ஒரு இடத்துல நரசிம்மவர்மன். நரசிம்மவர்மனுடைய முதல் போரே வெற்றி போராக அமைகிறது. அந்த போர்ல பரஞ்சோதி பரஞ்சோதி படைத்தளபதியாக ஆக்குறாங்க. முதல் முதல் படைத்தளபதி என்ற அங்கீகாரம் மகேந்திரவர்மர் கொடுக்கறது இல்ல, நரசிம்மவர்மனே நீ படைத்தளபதினு ஒரு வாளை எடுத்து பரிசாக கொடுத்து விடுகிறார். அன்னையிலிருந்து பரஞ்சோதிதான் மகேந்திர நரசிம்மவர்ம பல்லவனி படைத்தளபதியாக இருக்கிறாங்க. இப்ப இந்த சமயத்துல படையெடுத்து வந்து இவங்களால ஒரு சிறிய நாடு பெரிய நாட்டை எதிர்கொள்ள முடியல. ஆனா நரசிம்மவர்ம பல்லவன் போரிட்ட இடத்தில் வெற்றியும், மகேந்திரவர்மன் போரிட்ட இடத்தில் பின்வாங்கியும் வந்துடுறாங்க. காஞ்சிபுரத்துக்கு பின்வாங்குறாங்க. காஞ்சி கோட்டை முற்றுகையிடப்படுகிறது. ஆனா சமாதானமா போகலான்னு அவன் புலிகேசியை வந்து நட்பு பாராட்டி ஒரு பத்து திங்கள் பத்து நாள் வீட்டுல வச்சு விருந்து கொடுக்குறாங்க. ஆனா அவனுடைய மூர்க்க குணம் மாறலை. இப்ப நம்மளா இருந்தா ஒருத்தர் வீட்டுல கை நினைச்சிட்டோம், சாப்பாடு ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டா கூட அவங்க வீட்டுக்கு நம்ம பகை நினைக்க மாட்டோம். ஆனா அவன் பத்து நாள் இங்க இருந்து விருந்து சாப்பிட்டு போகும்பொழுது மகேந்திரவர்மன் போகும்போது வழி அனுப்புறது. இப்ப நம்ம தமிழர் பண்பாடு எப்படின்னா, ஒரு விருந்தாளி வராங்கன்னா ஒரு ஏழு அடி, நம்மளுடைய இலக்கியங்கள் சொல்லிட்டு ஏழு அடி நடந்து சென்று நம் விருந்தினரை வழி அனுப்பணும். ஆனா அது மாதிரி ஒரு மகேந்திரவர்மன் பல்லவர் என்ன பண்றாருன்னா அப்படி நடந்து போய் அவரை வழி அனுப்பிட்டு வர்றாரு. ஆனா அவன் கொஞ்சம் தூரம் திரும்பி போனவன் மகேந்திரவர்மன் மீது ஒரு விஷக்கத்தியை முதுகுல அடிச்சு விட்டுறான். அது சரியா மகேந்திரவர்மன் பார்க்கல. அப்புறம் அந்த விஷத்தை எல்லாம் முறிக்கிறதுக்கு எல்லாம் செய்யறாங்க. ஆனா அவரு ஒரு படுக்கை நோயாளியாக மாறி விடுகிறார். இவங்க போகும்போது என்ன பண்றாங்கன்னா, இந்த காஞ்சிபுரமும் அதை சுற்றி உள்ள இடங்களையும் அவ்வளோ மூர்க்க குணம் கொண்டு அழிக்கிறாங்க. விளை நிலங்களை அழிக்கிறாங்க, நீர்நிலைகளை விஷத்தை கலக்கிறாங்க, குடிசைகளை எல்லாம் அழிக்கிறாங்க. மக்களை இளம் இளம் வாலிபர்களை பெண்களை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க, முதியவர்களை கொன்று குவிக்கிறாங்க. அவங்க செஞ்ச அட்டகாசத்துக்கு அளவே இல்லாம இருக்கு. சிற்பங்களை எல்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க. ஏன்னா அது கலை வந்து பொக்கிஷம். கலை வந்து ஒரு மன்னனுடைய பாதி செல்வங்களை செலவழித்துதான் கலையை வந்து சிற்பங்களை எல்லாம் செதுக்க முடியும். ஒரு சிலையை ஒருத்தர் முழுசா வாழ்நாள்ல ஒரு ரெண்டு சிலை தான் செதுக்க முடியும். அப்போ வாழ்நாளைக்கு தேவையான உணவுப் பொருட்களை அளிக்கணும். அப்ப எவ்வளவு செல்வங்கள் செலவழிச்சிருப்பாங்க. அதனால அந்த கலைகள் மீது அந்த சிலைகளை எல்லாம் உடைச்சிட்டு போறாங்க. அப்படி போகும்போது அந்த நாட்டுல இருந்த சிறந்த சிற்பிகளை கலைஞர்களை எல்லாம் கூட்டிட்டு போய் அவன் கையை காலையும் வெட்டுறான், வெட்டியை முடமாக்குறான். அது மாதிரி ஆயனரையும் கூட்டிட்டு போய் வெட்டுறதுக்கு வச்சிடறாங்க. சிவகாமியை பிடிச்சிட்டு போயிடறாங்க. அவ சின்ன வயசு பொண்ணுங்கிறனால, ஆனா அவதான் நாட்டிய பெண்ணு அப்படி தெரியாது, பிடிச்சிட்டு போறாங்க. போகும்போதுதான் தெரியுது அவ இந்த காஞ்சிபுரம் மன்ன மகேந்திரவர்மனால் பொக்கிஷமாக நினைக்கப்படுவன்னு தெரியுது. தெரிஞ்ச உடனே அப்புறம் எல்லாரும் என்ன பண்றாங்க, அவளை அம்மா நீங்க இப்படி இப்படி இப்படின்னு அப்படி எல்லாரும் இவளை பார்த்து இருக்கும்போது அப்பதான் அவளுக்கு புலிகேசிக்கு தெரியுது இவ மிக மதிப்புடையவள் அப்படின்னு. உடனே அவளை பல்லக்கில் வச்சு கூட்டிட்டு போறாங்க. எல்லாத்தையும் இழுத்துட்டு போகும்போது பல்லக்கில் வச்சு கூட்டிட்டு போறாங்க. அவன் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், ஒரு தப்பிக்கணும்னு கூட கூடவே அவங்களுடைய சாரதி எல்லாம் வராங்க. தப்பிக்கணும்னா கூட தப்பிச்சிருக்கலாம். அரசன் முன்னாடி போறான், இவங்க ஆளுங்க தான் இருக்கிறாங்க, ஏதோ ஒரு உருவத்துல கூட இருந்திருக்க முடியும். அவளை அறியாமலே விதி வந்து அவளை அழைச்சிட்டு போகுது. அப்ப அவ கா இங்க இருந்து வாதாபிக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. வாதாபியில கொண்டு போய் ஒரு அரண்மனை இல்லை, சிறைன்னு இல்லை, ஒரு அரண்மனை, புலிகேசிக்கு சொந்தமான ஒரு அரண்மனையில வைக்கிறாங்க. புலிகேசி நான் சொல்றேன் இல்லையா, சின்ன வயதுல புலிகேசி வந்து மங்களேசன்கிறத அவருடைய சித்தப்பா. அவருடைய இரண்டாம் புலிகேசி தான் முதல் புலிகேசின்னா அந்த புலிகேசியினுடைய புலிகேசி இறந்து போறா. அவன் இவரு இரண்டாம் புலிகேசி. இந்த இரண்டாம் புலிகேசியும் அவருக்கு ஒரு அண்ணன், ரெட்டை குழந்தைங்களா பிறக்கிறாங்க. அவன் பேரு நீலகேசி. முதல் பெரியவன் பேரு நீலகேசி, சின்னவன் பேரு புலிகேசி. இதை போய் ஜாதகம் பார்க்கும்போது புலிகேசி தான் மிகச்சிறந்த அரசனாக ஆவான் என்று சொன்ன உடனே அவங்க தந்தை பின்னாடி பிற்காலத்துல சண்டை வரக்கூடாதுன்னு தன்னுடைய பெரிய குழந்தை நீலகேசியை புத்த மதத்தை சேர்ந்த பிட்சுகள் கிட்ட கொடுத்துட்றாரு, நீங்க வளர்த்துக்கோங்க. ஏன்னா அவன் துறவி ஆயிட்டா அவனுக்கு ஆசை வராது இல்லையா? இப்ப நமக்கு கூட இளங்கோவடிகளுடைய அண்ணா என்ன சேரன் செங்குட்டுவனுடைய இளங்கோவடிகள் ஜாதகம் பார்த்தப்ப இளங்கோவடிகள் தான் மிகப்பெரிய பேரும் புகழும் அடைந்தவனாக இருப்பார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க உடனே இளங்கோவடிகளே சொல்லிடுறாரு, எனக்கு அண்ணனை விட்டுட்டு நான் அரசால எனக்கு விருப்பம் இல்லைன்னு உடனே துறவியா மாறிடுறாரு. அது மாதிரி அங்க வந்து ஆஹ் நீலகேசி துறவியாக துறவிகிட்ட கொடுத்து வளர்க்குறாங்க. அவனை கொண்டு போய் அந்த குளிக்க வாதாபி பக்கத்துல அஜந்தா குகைகள் இருக்கு. இன்னைக்கு கூட உலக புகழ்பெற்ற ஓவியங்கள் நிறைந்த இடம் அஜந்தா குகை ஓவியங்கள். இன்னைக்கு கூட நிறம் மாறாத, இன்னைக்கு நேற்று வரைஞ்சது மாதிரி இன்னைக்கு வரைஞ்சது மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஓவிய அந்த வண்ண ரகசியங்களை யாருக்குமே அவங்க சொல்லலை. அந்த மாதிரி குகைக்குள்ளாரியே அவங்க மனித நடமாட்டமே இல்லாத காடு, காட்டை அடுத்து மலை, மலை குகைகள். அந்த குகையில அவங்க ஓவியங்கள் எல்லாம் வரைஞ்சி வச்சிருக்காங்க, நிறைய சிற்பங்களையும் செதுக்கி வச்சிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல இந்த பையனை கொண்டு போய் விட்டுறாங்க. இந்த சின்ன பையனை என்ன பண்றாங்கன்னா, அவங்க அப்பா இறந்த உடனே அவனுடைய சித்தப்பா மங்களேசன் அப்படிங்கிறவன் அரசனாகிறான். அவனுக்கு என்னன்னா, இவனுக்கு பெரிய புகழ் அடைவான், இவன் அரசனாவான்னு தெரிஞ்ச உடனே நம்ம பிள்ளைங்க எல்லாம் வராம இவன் வந்துட்டா என்ன பண்றதுன்ட்டு இவனை சின்ன வயதிலேயே சிறை சிறை கொட்டடியில் போட்டு அதிக கொடூரமா கொடுமைப்படுத்துவான். சின்ன வயதில் பட்ட துன்பம் பட்டு பட்டு அவன் பிற்காலத்தில் வளரும் பொழுது அவன் மனதில் கருணையோ அன்போ இரக்கமோ இல்லாம ஒரு அரக்க குணம் உடையவனாக மாறினார். பெண்கள் கிட்ட யாருக்குமே, குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் யாருக்குமே யார் மேலேயும் அவனுக்கு அன்பே வர்றதில்லை. காரணம் என்னன்னா, அவன் உள்ள வந்து பாறை மாதிரி இறுகி போயிடுது. அன்பற்றவர்களால், அன்பற்ற ஒரு சூழ்நிலையில் அவன் வளர்ந்ததால அவன் பெரியவனானா கூட அரக்கனாக, அரக்க குணம் உடையவனாக மாறுகிறான். இப்ப இருபதாம் நூற்றாண்டுல நம்ம உகாண்டா அதிபர் உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லைங்களா, இடி அமீன் அப்படின்னு சொல்றோம். அவன் இருபதாம் நூற்றாண்டில் மிக கொடூரமான மனித மாமிசத்தை சாப்பிட்டவன். அவ்வளோ கொடூர, அந்த மாதிரி ஒரு கொடூர குணம் படைத்தவன் ஏழாம் நூற்றாண்டில் புலிகேசி, இரண்டாம் புலிகேசி. அப்ப அவன் அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுது, ஒரு நாள் சிறையில இருந்து தப்பிச்சு ஓடி போயிடறான் புலிகேசி. தப்பிச்சு ஓடி போய் ஓடி போனா காடுகள்ல ஓடி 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 அவனால மயக்கம். ஏன்னா காடு மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத இடம்னா அது எவ்வளவு தூரம் இருக்கும் நாட்டுக்கும் காட்டுக்கும் அந்த இடத்துக்கும் பாருங்க. ஓடி போய் ஒரு பாறையில அசந்து அப்படியே படுத்துக்கிறான். அந்த பாறைக்கு பக்கத்துல தான் அந்த குகைகள் இருக்கு. அந்த சமயத்துல அந்த நீலகேசி அந்த நீலகேசி வந்து வரா. வந்த உடனே அவன் பெரிய அவனும் ஒரு ப பன்னெண்டு பதிமூணு வயது உள்ள ஒரு பையனா இருக்கான். அவனும் துறவு, அவனுக்கும் அந்த புத்த மத துறவு உடைய போட்டு விட்டுறாங்க. அந்த புத்த பிச்சுவாகி இவன் யாரும் ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவன் முகத்தை அவன் கண்ணாடியில் பார்த்ததில்லை. அந்த காலத்துல கண்ணாடிங்கிறது ஒண்ணு இல்ல. அவன் முகம் எப்படி இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. அவனை போலவேதான் புலிகேசி. ஏன்னா இரட்டை குழந்தைகள் ஒரே மாதிரி இருக்காங்க. இவனு புலிகேசி அவன் தம்பி. ஆனா அவனுக்கு அவன் யாருன்னே தெரியாது. அவன் முகம் போல இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. யாரோ ஒருத்தர் இருக்காங்க, ரொம்ப பசியா இருக்கான்னு அவன் கூப்பிட்டு அவன் அவனுக்கு தண்ணி எல்லாம் கொடுத்து உணவெல்லாம் கொடுத்து வா என்னுடைய குகைக்கு அப்படின்றான். அப்ப ஐயோ என்னை துரத்திட்டு வராங்க, சிப்பாய்கள்லாம் துரத்திட்டு வராங்க அந்த வாதாபியில இருந்து என்னை காப்பாத்துன்றான். சரி வான்னு குகைக்கு கூட்டிட்டு போன உடனே அங்க இந்த நீலகேசி வளர்த்த ஒரு குரு இருப்பாரு இல்லையா, அந்த புத்த பெரிய புத்த பிச்சு அவரு ரெண்டு பேரையும் பார்த்த உடனே அவர் அப்படியே அணைச்சிக்கிறார். அணைச்சிட்டு விதி உங்களை ஒன்று சேர்த்திருக்கு அப்படின்றாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னா, இவன் உன்னுடைய தம்பி சகோதரன், நீ அவனுடைய அண்ணன் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளா இருந்தா என்ன நினைச்சிருப்போம், ஐயோ நம்ம அண்ணன் இவ்வளவு நாள் பார்க்கல, நம்ம பாசமா இருப்போம், நம்ம உயிரை இப்ப காப்பாத்திருக்கோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா இவன் உன்னை அண்ணன்னு சொன்ன ஒரே வார்த்தையில இரண்டாம் புலிகேசினுடைய மனசுல அது வரையிலும் பாசமா இருப்பான், நம்மளை காப்பாத்தின அப்படின்ட்டு அப்படியே மனசுல வன்மை வளருது. ஏன்னா அவன் கொஞ்சம் விவரம் தெரியும் போது அவன் அப்பா சொல்லியிருக்காங்க, நீ தான் அரசனாவ அப்படின்னு, உங்க அண்ணன் துறவி ஆயிட்டான்னு சொல்லியிருப்பாங்க. இவன் தான் அண்ணனா, அப்ப இவனுக்கு தானே இந்த அரசு உரிமை வந்துரும். இவ்வளவு நாள் கொட்டடியில சிறை கொட்டடியில இருந்து தப்பிச்சு வந்திருப்பான், இவனை காப்பாத்திருப்பாங்க. அந்த காப்பாற்றின நன்றி கூட இல்லாம உடனடியாக அவன் மேல வன்மை வரும். அப்ப அவன் அவன் அந்த துறவி கிட்ட சொல்ற, பெரிய குரு கிட்ட, இல்ல நான் வந்து ஆஹ் இந்த அரசனா ஆக மாட்டேன், நீ அரசனா ஆவதற்கு மங்களேசனை விரட்டி அடிப்பதற்கு நான் உனக்கு உதவி செய்யறேன், நான் வந்து இந்த புத்த பிச்சு எப்ப நான் வந்து ஒரு துறவி உடை போட்டேன்னா அது மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே அவனுடைய மனம் மாறி விடுகிறது.